என் பெயர் வி. ஈஸ்வரன். நான் மல்லூர்லேருந்து வரேங்க. நான் வந்து எனக்கு வயசு இப்போ 63 ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னால் நான் சேலம் ஒரு பிஸ்னஸ் விஷயமா வரும்போது கீழே விழுந்துட்டேன். விழுந்த உடனே எனக்கு முதுகு தண்டில் கொஞ்சம் அடிபட்டுருச்சுங்க. L4 L5 உடைய பாதிப்பு வந்தது. என்னால் நிமிர்ந்து நிற்கவோ நடக்கவோ முடியாது. மெயினாக நடக்கவே முடியாது. இந்த நடந்தேன்னா எனக்கு தொடப்பட்டையில், வலது கால் தொடப்பட்டையில் பின் சைடில் பயங்கரமாக வலிக்கும். அதனால் எதை பிடிச்சாலும் என்னால் நடந்துட்டு போக முடியாதுங்க. வலி நிறையா இருந்தது. நானும் வேறு இடத்துல இங்கிலீஷ் மருத்துவம் எல்லாத்திட்டையும் பார்த்தோம். சேலம் சுந்தரராஜன் ஆஸ்பத்திரியில் கூட போய் பார்த்துட்டு வந்தாங்க. அவங்களும் வந்து எல்லா டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இது வந்து பேக் பெயின் அந்த இதுதான், ஆனால் உங்களுக்கு ஆப்ரேஷன் எனக்கு பண்ண முடியாதுன்ட்டாங்க. காரணம் வந்து எனக்கு வந்து இதயத்தில் வந்து ஆஞ்சியோகிராஃபி பண்ணி சென்ட் வச்சிருக்கிறாங்க. அதனாலையும் எனது வயது இப்போ 63னாலையும் எனக்கு பிபி சுகர் இது ரெண்டும் இருக்கிறதுனாலையும் எனக்கு இனிமேட்டு அறுவை சிகிச்சை செஞ்சு இதை குணப்படுத்த முடியாது. இனிமேல் நீங்கள் வந்து வலி மாத்திரை சாப்பிட்டுட்டு அப்படியே காலத்தை ஓட்ட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் 2-3 மாதம் அப்படியே செஞ்சு பார்த்தேன். மாத்திரை சாப்பிட்டா கூட வலி எனக்கு இருந்துட்டு தான் இருக்குது, என்னால் முடியல. அப்புறமேட்டு தான் இந்த ஆர்பி சித்த மருத்துவத்தை பற்றி நான் ஒரு தடவை வீடியோவில் பார்த்தேன். பார்த்துட்டு சரி நான் இங்கே வந்து பார்த்ததுன்னா மேடம் வந்து எல்லாம் பார்த்துட்டு விளக்கமாக சொல்லிட்டாங்க. அப்புறம் இது மாதிரி ஆயில் மசாஜ் பண்ணிட்டு வாங்க, அதுக்கு உண்டான மாத்திரையும் தரேன், சாப்பிட்டுட்டு ஒரு வாரம் செய்யுங்க, அப்புறமேட்டு பார்த்துக்கலான்னு சொன்னாங்க. அது மாதிரி இப்போ நான் வந்து ஒரு வாரமாக இங்கே வந்து ஆர்பி இதில் வந்து சிகிச்சை எடுத்துகிட்டு வரேன். இன்று நான் அன்னைக்கு வந்ததோட இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% எனக்கு நல்லா இருக்குது. ஓரளவுக்கு வலியெல்லாம் குறைஞ்சிருக்குது. அவங்க சொல்கிற மாதிரி நேரம் நேரம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நடைப்பயிற்சியும் மருத்துவ எக்ஸசைஸ் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம்னா ஃபுல்லாக பூர்ண வழகாயிடும். அதே மாதிரி சுகர் இருந்ததுனாவே இந்த வலி இருக்கத்தான் செய்யும். ஆகவே சுகரை வந்து குறைச்சிக்குங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ 7 நாள் ஆச்சு. 70% நல்லா இருக்குது. ஆர்பி அந்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.